வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையினுடைய நிறுவனத் தலைவர் திரு AA ராமர்பாண்டியன் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு நேற்றைய தினம் ஒரு 11 மணி அளவில் அது நடந்திருக்கின்றது. இந்த படுகொலை அங்கு காவல்துறைகள் தெரியப்படுத்தி அரசு மருத்துவமனையில் அந்த உடல் கூராய்வுக்கு அங்கே வைக்கப்பட்டுள்ளது. அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட அந்த குற்றவாளிகளை அந்த சமூக விரோதிகளை இதுவரைக்கும் கைது செய்யாமல் இருக்கிறாங்க. அவர் திரு AA ராமர்பாண்டியன் அவர்கள் அவர் அனுப்பனடி சேர்ந்தவர். அந்த பகுதியில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையினுடைய நிறுவனத்தில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மக்களும் அங்கு அந்த உடலை வாங்காமல் அங்கே பெரிய போராட்டங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழலாக அங்கே பார்க்கப்படுகின்றது. அவரை ஒரு ரவுடியாக சித்தரிப்பதை அவங்க வன்மையாக கண்டித்து பத்திரிகைகள் வந்து தவறான செய்திகளை ஒரு சமூகத்திற்காக பாடுபடக்கூடிய ஒரு சமூக தலைவராக இருக்கக்கூடியவரை பொது வழிகளில் பத்திரிகைகள் அவரை ஒரு ரவுடியாக சித்தரித்து செயல்படுவதையும் அதை சுட்டி காமிச்சு அதுக்கு கண்டனம் தெரிவித்தோம். இது வரைக்கும் குற்றவாளிகளை அங்கே கைது செய்யாமல் இருக்கிறாங்க. மற்ற சமுதாயத்தில் இது போல் நடந்திருந்தால் உடனே அது பெரிய விஷயமா இது பண்ணி நேரம் உடனே கைது செஞ்சுருப்பாங்க. இதே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் யாராவது இது மாதிரி ஒரு தவறுதலில் ஈடுபட்டால் பொம்பளை பிள்ளைகளை பெண்கள் கூட பாராமல் நேரம் தூக்கி கொண்டு போய் அவங்கள உடனே கைது செய்யக்கூடிய ஒரு அடக்குமுறைகள்லாம் நடந்திருக்கும். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய ஒரு தலைவராகவும் ஒரு எழுச்சி தலைவராகவும் ஒரு சமூகத்திற்கு பாடுபடக்கூடிய ஒரு சமூக போராளியாகவும் இருக்கக்கூடிய திரு AA ராமர்பாண்டியன் அவர்களுடைய கொலை நடந்து இவ்வளவு நேரங்கள் ஆகியும் இதுவரைக்கும் அவர்களை கைது செய்யாமல் இருப்பது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக அங்கு கூறப்படுகின்றது. அவர் செல்லக்கூடிய அந்த கரூர் அந்த மெயின் ரோட்டில் உள்ள அந்த பைபாஸ் ரோட்டில் உள்ள அந்த செக் போஸ்டிலெல்லாம் இருக்கிற அந்த டோல்கேட்டில் இருக்கிற கேமராவெலாம் அவ்வளோ துல்லியமாக முகங்களை கூட அடையாளப்படுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே கேமராவெலாம் அங்கே பொருத்தப்பட்டிருக்கு. அந்த வாகனத்திலெல்லாம் இரத்த கரைகள்லாம் நிறைந்திருக்குது. அதை வச்சு கூட இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இது வரைக்கும் அதை காரணம் எந்த விதமான ஒரு அந்த குற்றவாளிகளை கைது செய்யாமல் இது வரைக்கும் பலவிதமான காரணத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறத வன்மையாக கண்டிக்கிறோம். உடனே அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட சமூக விரோதிகள் வந்து உடனடியாக கைது செய்யப்படணும். அது ஒரு நாளாக இருக்கட்டும், இல்லை 100 நாளாக இருந்தால் கூட நாங்கள் அந்த உடலை வாங்க மாட்டோம், அதற்கு உரிய நியாயம் கிடைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து அங்கே வந்து மக்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் திரண்டகும் தேவேந்திரகுல வேளாளர் மகாசபையினுடைய அந்த பொறுப்பாளர்கள் வந்து அங்கே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இதை வந்து தமிழக அரசும் காவல்துறை அதிகாரிகள் வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்து அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் சங்கங்கள் சார்பாகவும் அரசுகளுக்கும் காவல்துறைகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. வேண்டுகோள் வைத்து இந்த போராட்டத்தில் தொடர்ந்து அந்த உடலை வாங்காமல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்களை கைது செய்தால்தான் அந்த உடலை வாங்குவோம் என்ற அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
அவர் ஒன்றும் ரவுடி கிடையாது. பேப்பர்ல பூரா ரவுடி, பிரபல ரவுடி ராமர் பாண்டியன் வெட்டு கொலைன்னு போட்டிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் வந்து தவறான வழி.
ம்.
யாருக்கும் யாரும் உங்களை வெட்ட வந்தா நீங்க மறைச்சிக்கிட்டு இருப்பீங்களா?
ம்.
பதிலுக்கு வெட்டத்தானே செய்வாங்க. இதான உண்மை, உண்மையான நீதி.
ம். இது யார் யாரெல்லாம் இதில் குற்றச்செயலில் ஈடுபட்டிருப்பாங்க?
இது குற்றச்செயலில் வந்து இன்னும் அதிகாரிகள் வந்து கண்டுபிடிக்கல, சரியான எங்களுக்கு தகவல் வரல. இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லையே. ஒரு சமுதாய லீடரு இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணி தெருவில் போட்டு போயிட்டான். இது வரைக்கும் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணல. 1008 வேலை என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ம்.
இது வரைக்கும் எத்தனை சமுதாயத்தில், இந்த சமுதாயத்தில் எத்தனை கொலை நடந்திருக்கு இந்த ஆட்சியில?
ம். ம்.
யார் இதை பத்தி யார் எந்த நடவடிக்கை எடுத்திருக்கா? இது வரைக்கும் என்ன விஷயம் நடந்திருக்கு இங்க?
ம். ம்.
இந்த கரூர்ல வாய்தாக்கு வந்துட்டு போய் வழக்கு இங்க மாத்தி வாய்தாக்கு வந்துட்டு போனவரை இவ்வளவு பிளான் பண்ணி இத்தனை பேர் செஞ்சு இந்த கூலிப்படை கும்பலை இது வரைக்கும் ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா?
ம்.
யார் செஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியணும்ல.
ம்.
தெரியாம எப்படி நாங்க இந்த பிரேதத்தை வாங்குவோம்?
இல்லை, உங்களுக்கு யாரு மேலாவது வந்து சந்தேகம் இருக்கா?
எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நாங்க சொல்லுவோம், நாங்க சொல்றோம், நைட்டு சொல்லியிருக்கோம், இன்னும் சொல்றோம்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கட்டும்.
ம்.
எடுக்காத வரைக்கும், அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாத வரைக்கும் ஒரு புட்டு இந்த பிரேதத்தை நாங்க வாங்க மாட்டோம்.
ம். ம்.
ஒரு நாளா இருந்தாலும் சரி, 100 நாளா இருந்தாலும் இந்த இடத்துல உட்காருவோம்.
ம்.
இந்த இடத்துல கிளப்ப முடியாது.
ம்.
ஒட்டுமொத்த தெய்வம் நீங்க வந்துருவான்.
ம்.
அப்ப இது வரைக்கும் என்ன நடவடிக்கை? எங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
ம்.
சந்தேகம் இருக்கக்கூடியவங்ககிட்ட நாங்க கண்டிப்பா சொல்லுவோம், சொல்லத்தையும் போறோம்.
ம்.
அப்ப வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்ல. நேற்று 11:30 மணிக்கு நடந்தது.
ம்.
11:30 மணிக்கு நடந்து திண்டுக்கல்ல ஏதோ இடத்துல வண்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த வண்டியை வச்சு ட்ரேசர் பண்ணலாம்.
ம்.
இங்க லோக்கல்ல உள்ள ஆளுகளவே வந்துக்கிட்டு துணைக்கு வந்தவங்க கூட வந்தவங்களை விசாரிச்சுக்கிட்டு இருந்தா அது என்ன நியாயம்?
ம்.
மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தேவேந்திரர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கலை போராளி ராமர் பாண்டியனை, கலை போராளி ராமர் பாண்டியனை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சபையின் நிறுவன தலைவர் ராமர் பாண்டியனை கூலிப்பட கும்பல்களே, கஞ்சா வியாபார கும்பல்களே கைது செய், கைது செய். ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். பேர் பத்தர் ரவுடிகளே, பேர் பத்தர் ரவுடிகளே, கஞ்சா வியாபார கும்பல்களே கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய். வஞ்சிக்காதே, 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 தேவேந்திரர்களை வஞ்சிக்காதே. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, ஏன் பக்கர் ரவுடிகளே, கூலிப்பட கும்பல்களே, கூலிப்பட கும்பல்களே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளியை கைது செய், கைது செய்.